ஒரு நிமிஷம் கேளுங்க. ஷூ நீங்கள் வாங்க போறீங்கன்னு வச்சுங்களேன், மெயினாக உங்கள் பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதத்தில் அடிப்பகுதி இருக்குல்ல, இந்த இடம் வந்து உங்களுக்கு கர்வ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த குழி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான ஷூ இந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கிற மாதிரி உள்ளே கிடைக்கும். அந்த ஷூவை நீங்கள் வாங்கிக்கணும், அது ரொம்ப முக்கியம். நார்மலாக இருக்குது, உங்களுக்கு கர்வ் இருக்குது அப்படின்னா நார்மல் ஷூ உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் காலை நேரத்தில் போய் ஷூவை வாங்குறத விட மாலையில் போய் வாங்குங்க. ஏன்னா காலோட அளவு கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷூவை வாங்குனீங்கன்னா காலுக்கு நல்லது. மூணாவது பாயிண்ட்டு, இந்த பகுதியில் உங்களுக்கு அழுத்தம் இருக்கக்கூடாது. காலை இப்படி அழுத்துற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஷூ வந்து உங்களுக்கு சரி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அந்த broad type of front part வேணும்னு அர்த்தம். அவங்க வந்து அளவு எடுக்கிறது வந்து இந்த சைடு மட்டும்தான், லென்த்தை மட்டும்தான் எடுப்பாங்க, பிரெத் எடுக்கிறது இல்லை. உங்கள் காலை அமுக்கின மாதிரி போட்டு நடந்து பாருங்கள், அமுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த பீன் சைஸ் பெருசாக இருக்கும், பி ப்ராடு, அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்புறமா நாலாவது பாயிண்ட்டு, ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் கையை வச்சு நீங்கள் அழுத்தி பார்க்கணும், விரல் படக்கூடாது. இந்த விரல்களுக்கும் ஷூ முடியிற இடத்துக்கும் கேப் இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறமா உள்ளே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ப்ரெஸ் பண்ணி பார்ப்ப குஷன் இருக்கணும், அதில் அந்த குஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு காலுக்கு நல்லது. அதே மாதிரி ப்ரோனேஷன் சுப்பினேஷன் அப்படிம்பாங்க. உங்கள் கால் வந்து கப்பக்கால்னு சொல்லுவோம் இல்லையா, இப்படி கொஞ்சம் வளையிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும், அந்த ஷூ உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இந்த ஹீல் இருக்கு இல்லையா, ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அது வாங்காதீங்க. அது வந்து உங்களுக்கு பேக்கில் அந்த க்ளூட்ஸ் மசில் வரைக்கும் உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும். அதனால் நீங்கள் நார்மலாக ஹைட்டு ஜாஸ்தி பின்பக்கத்தில் ஹீல் இல்லாத ஷூவாக தான் நீங்கள் வாங்கணும். வெறும் டிசைன் மட்டும் பார்த்து நீங்கள் வாங்காதீங்க. இத்தனை பேராமீட்டர்ஸ் இருக்க ஒரு ஷூ வாங்குறப்ப அதெல்லாம் நீங்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது இன்டோர் கோர்ட்டுக்கு தனியாக இருக்குது, வாக்கிங்க்கு தனியாக இருக்குது, ரன்னிங் போகிறதுக்கு தனியாக இருக்குது. அதனால் நாம் பாதத்துக்கு கீழே செருப்புக்கு இவ்வளோ செலவா, ஷூக்கு இவ்வளோ செலவா அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் அந்த ஷூ சரியாக இல்லைன்னா உங்களுக்கு முட்டி வலி வரும், ஆங்கிள் பெயின் வரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு நீ பாட்டு இது வலி வந்ததுன்னா அதுக்கு செலவும் ஜாஸ்தி, வேதனையாகவும் இருக்கும். அதுக்கு நல்ல ஷூக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நல்லதாக இருக்கிற ஷூவை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். செருப்புக்கும் அப்படியே தான் செல்லும். அதே மாதிரி 8 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் செருப்பை நீங்கள் மாற்றிடுங்க, அதையே யூஸ் பண்ணாதீங்க, தேய தேய யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்கள் dynamics of the chappal and ஷூன்னு சொல்லுவாங்க, குழி விழுந்துடும், உங்கள் காலுக்கு ஏற்ற மாதிரி குழி இருக்கும். அந்த மாதிரி குழி விழுந்துருச்சு செருப்புலன்னா அதை மாற்றிடுங்க. அதுதான் உங்களுக்கு வலி வரத்துக்கான காரணங்களாக இருக்குது. இதை உணர்ந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க அதுக்கு தகுந்த மாதிரி. Thank you so much. Bye bye.